இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
அகில இந்திய அளவிலான நீட் தேர்வில் சாதனை படைத்த புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் உறைவிட பள்ளி மாணவர்களை பள்ளி நிர்வாகம் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர். அகில இந்திய அளவில் கடந்த மே மாதம் 5ஆம் தேதி நடந்த நீட் தேர்வில் பங்கேற்ற புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் உறைவிட பள்ளி மாணவர் கிருஷ்ணவ் 720க்கு 690 மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்தார். நீதர்ஷனா 687ம் பிரதீப் சக்கரவர்த்தி 686 மதிப்பெண்களும் பெற்றனர். இப்பள்ளியில் 680க்கு மேல் 8 பேரும், 650க்கு மேல் 18 பேரும், 625க்கு மேல் 26 பேரும், 600க்கு மேல் 34 பேரும், 575க்கு மேல் 39 பேரும், 550க்கு மேல் 51 பேரும், 500க்கு மேல் 66 பேரும், 475க்கு மேல் 73 பேரும், 450க்கு மேல் 83 பேர் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஆதித்யா பள்ளி நிறுவனர் ஆதித்தன், தாளாளர் அசோக் ஆனந்த், ஸ்ரீவித்ய நாராயண அறக்கட்டளை டிரஸ்டி அனுதா பூந்தமல்லி ஆகியோர் பாராட்டி கௌரவித்தனர். அகில இந்திய அளவில் நடைபெறும் மருத்துவம், பொறியியல் நுழைவுத் தேர்வுக்கு ஒருங்கிணைந்த பயிற்சி வகுப்புகள் 6ஆம் வகுப்பு முதல் ஆதித்யா கல்விக் குழுமத்தில் கற்பிக்கப்பட்டு மாணவர்களின் பன்முகத்திறனை மேம்படுத்தி வெற்றியாளர்களையும் சாதனையாளர்களையும் உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஸோ வந்து 12th வந்து 490 மார்க்ஸ் எடுத்திருக்கா ஸ்டேட் போர்டில், தென் சென்ட்ரல் போர்டில். தென் ஃபாலோடு பை அவளோட நீட் எக்ஸாமில் இந்த 685 மார்க்ஸ் எடுத்திருக்கா. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபுல்லஸ்ட் கோஆப்ரேஷன் கொடுத்து ஆதித்யா மேனேஜ்மெண்ட் அந்த டீச்சர்ஸ், ஒரு ஒரு டீச்சர்ஸும் சரி, செல்வம் சார் கோஆர்டினேட்டராக இருந்தார். Then followed by physics teacher, chemistry teacher, biology teacher எல்லாருக்குமே எங்களுடைய ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல இதை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எல்லா ஸ்டெப்ஸ்லேயும் சரி அவளுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக இருந்தாங்க அந்த டீச்சர்ஸு. என்றைக்குமே சரி அவளை வந்து ஒரு கொஸ்டின்ஸ் டவுட் கேட்டால் கூட அதை எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி எந்த டீச்சர்ஸுமே வந்து அதை ஸ்கிப் பண்ணாமல் அவளை எல்லா விதத்துலையுமே ரெடி பண்ணி ஸ்டார்டிங் ஃப்ரம் 11th டில் நீட் எக்ஸாம் வரைக்கும் அவள் கூடவே துணையாக இருந்து அவளை நல்லபடியாக சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.